மதுரை மாவட்டம் வெம்பக்கோட்டை தாலுகா கீழராஜகுலராமன் பகுதியில் வசிக்கும் பொன் ஆனந்த் சாந்தி அவர்கள் சமூக ஆர்வலராக செயல்பட்டு வருகிறார். இந்த குடும்பத்தார்களை கிராம முக்கியஸ்தர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது விருதுநகர் மாவட்ட காவல்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் மதுரை மாவட்டத்தில் உள்ள தென் மண்டல காவல்துறை ஐஜியின் அலுவலகத்தில் தஞ்சமடைந்த பொன் ஆனந்த் குடும்பத்தினர் தங்கள் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். இது பற்றி வெம்பக்கோட்டை பொன் ஆனந்த் கூறும்போது.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை தாலுகா கீழராஜகுலராமன் கிராமத்திலிருந்து வருகிறோம். எங்களை வந்து எங்கள் ஊரை சேர்ந்த நாட்டாமை பிச்சை, துணை நாட்டாமை பிரவேஷ்குமார், அந்த ஊரை சேர்ந்த ஒரு மோசடி பேர்வழி பெண்மணி ராணி நாச்சியார் இரிடியம் இருப்பதாக கூறி பலரை ஏமாற்றி வருகிறார். நான் ஒரு சமூக ஆர்வலர் ஆக இருந்து வருகிறேன். நான் பல குற்றங்கள் அங்கே நடப்பதை காவல்துறைக்கு தெரிவிப்பதாலும் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிப்பதாலும் என்னையும் என் குடும்பத்தையும் அங்கே இருக்கக்கூடாது என்று கூறி வெளியே அனுப்ப பார்க்கிறார்கள். எனது குழந்தைகள் மூன்று பேர், ஒருத்தன் பிகாம், ஒருத்தன் ப்ளஸ் டூ, மகள் டென்த்து படிக்கிறார், ஒரு பையன் ஒன்றாவது படிக்கிறான். எல்லாம் பரீட்சை நேரத்தில் எங்களை வீடு என் போன பொங்கல் அன்று என்னை மூன்று கார்களை அடித்து உடைத்து நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஒரு மாதமாகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கொடூரமாக தாக்கி நாங்கள் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருக்கோம். நான் ஒரு இதய நோயாளி. இப்போது எங்களை ஊருக்குள் நுழைந்தால் வெட்டுவோம் என்று சொல்கிறார்கள். அதனால் மதிப்புக்குரிய ஐஜி ஐயா அவரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். ஐயா நடவடிக்கை எடுக்க கூறியிருக்கிறாரு.
எங்களுக்கு ஏன்
எங்கள் குடும்பத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும், எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். சொந்த வீட்டில் இருக்க பத்து தலைமுறையாக அந்த ஊரில் இருக்கிறோம் நாங்கள், என் ஒய்ஃபோட குடும்பம்.
எங்களை எந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ஆமாம், நான் ஒரு சமூக அகில இந்திய அளவில் ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.